நாளைக்கு வந்து ஒரு கருப்பு கொடி ஏந்திய போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க சார். யூனியன் மினிஸ்டரோட தலைவராக அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது காங்கிரஸ்காரர்களுக்கு நல்ல புத்தி வர வேண்டும் என்பதற்காக ஐயப்பனை கும்பிடுகிறார்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அவர்கள் இனிமேல் இப்படியெல்லாம் கருப்பு கொடி போட்டால் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது இவர்கள் கருப்பு கொடி போட்டால் ஐயப்பன் மலைக்கு போவதாகத்தான் நான் கொள்கிறேன். நல்ல புத்தி அவர்களுக்கு கொடுக்கட்டும் அந்த கருப்பு உடை.
இந்த 10 வருஷம் என்றது ஒரு இதுவா கொடுத்திருக்காங்க தலைவர் பதவிக்கு வர வேண்டும் என்றால்.
அதாவது மாவட்ட தலைவர்களுடைய தேர்தலில் கூட பல்வேறு விஷயங்கள் இருந்தன. அது ஒரு 10 வருடங்கள் என்பது எங்களுடைய பைலால இருக்குது. ஆனால் அதற்கான சில விதிவிலக்குகளும் இருக்கலாம். அதனால் அது ஒரு பெரிய விஷயமாக எனக்கு தெரியவில்லை.
இந்த விதிவிலக்குன்றது கடந்த முறை annamalai தேர்ந்தெடுக்கப்பட்ட போது
பாஜகவினுடைய
இல்லைங்க, அதாவது விதி இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தினுடைய தலைவர்கள் 60 வயதிற்கு மேலானவர்கள் இருக்கிறார்கள். அதனால இந்த பைலா இருந்தாலும் கூட கட்சியில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு அதை விதிவிலக்கு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால அதை இப்படிதான் நம்ம சொல்ல முடியாது.
நயினார் நாகேந்திரனோட பெயரும் இதுல இருக்குது.
ஜனநாயக ரீதியில தேர்தல் நடைபெறுகிறது. யார் வேண்டுமானாலும் வர முடியும். அதுல இவர்தான் அவர்தான் என்று சொல்வதில்லை. திரு annamalai அவர்களுடைய தலைமையில இன்று வரை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைப்பு இன்னும் வலிமையாக தொடரும்.
சார், பாஜகவிற்கு புதிய சக்தி தேவைன்னு பாக்குறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி தினமும் புதிய சக்தியோடு தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதுல புதிய சக்தி பழைய சக்தி என்பது, சக்தி என்பது ஒன்றுதான். பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு மிகப்பெரிய சக்தி.
annamalai அவர்கள் நான் நாமினேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தா அவர் வந்து தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது போட்டியிட்டவங்க தான் போவாங்க?
நாளைய தினம் 2 மணியிலிருந்து 4 மணி வரை யார் வேண்டுமானாலும் விருப்பம்னு அளிக்கலாம்.
இல்ல, அதான் அவர் போட்டியிடல அப்படின்னா,
அதிமுக சைதை துரைசாமி,
அதை சொல்றதா இருந்தா, இப்ப நான் அதை சொல்றதா இருந்தா நாளைக்கு அந்த நிகழ்வே வேணாமே.
இல்ல அவர் போட்டியிடல அப்படின்ற பட்சத்துல.
நான் உங்களுக்கு சொல்றது புரியல. நாளை 2 மணி முதல் 4 மணி வரை யார் வேண்டுமானாலும் விருப்ப மனு அளிக்கலாம்.
அதிமுக தலைவர்களில் ஒருவனான சைதை துரைசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் பலம் வாய்ந்த திமுகவை வந்து எதிர்த்து ஒற்றுமையுடன் செயல்பட்டாங்க.
இல்ல, அது அவருடைய விருப்பம், அவருடைய விருப்பம். ஆனால் ஒரு விஷயத்தை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதெல்லாம் அதிமுக பத்தி பிஜேபி பத்தி கேட்கிறீங்க. இந்த தமிழகத்தினுடைய ஒரு மூத்த அமைச்சர் என்று சொல்லிக் கொள்பவர் மிக கேவலமாக தரக்குறைவாக பெண்கள் குறித்து இன்று விமர்சனம் செய்திருக்கிறார், பேசியிருக்கிறார். பொன்முடி என்கிற ஒரு நபர், இப்படி ஒரு தரங்கெட்ட ஒரு நபரை, தரக்குறைவான ஒரு நபரை அமைச்சராக நீட்டித்திருப்பது என்பது வெட்கக்கேடான விஷயம். இன்று முதலமைச்சர் உடனடியாக அந்த பொன்முடி என்கின்ற ஒரு தரம் தாழ்ந்த நபரை கைது செய்ய வேண்டும், அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். இன்னைக்கு ட்விட்டர்ல வைரலா போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு கேவலமாக பெண்ணினத்தையும் பெண்களையும் அதே போல சைவத்தையும் வைணவத்தையும் மிக மிக கேவலப்படுத்தி இருக்கிறார். பொன்முடியை கைது செய்யட்டும். ஊடகங்கள் இந்த மாதிரி ஒரு கட்சியினுடைய விஷயங்களை விட இந்த மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவது, பெண்களை இழிவாக பேசுவதையெல்லாம் குறைக்க வேண்டும்.
ஓகே.